கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் இல்லைங்க, திருச்சி ரோடு சாந்தி சோசியல் சர்வீஸ்க்கு ஆப்போசிட்டில் புதுசாக ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் DTCP plots ஒரு 3 பிளாட் இருக்குங்க. 3 சென்ட் சவுத் ஃபேசிங், அதே மாதிரி 4 சென்ட் ஈஸ்ட் ஃபேசிங், 30 ஃபீட் ரோடுங்க. திருச்சி ரோடு வந்து அரை கிலோமீட்டருங்க. பெர் சென்ட் வந்து 21 லேக்ஸ் வருங்க. இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வீடு கட்டுறதுக்கும் பெஸ்ட் ஆப்ஷனுங்க. கோயம்புத்தூர் திருச்சி ரோடு சிங்காநல்லூர் வந்துங்க வெள்ளலூர் போகிற வழியில் இருக்கிற SSVM ஸ்கூல் பக்கத்தில் DTCP plots 2 plots சேலுக்கு இருக்குதுங்க. 30 ஃபீட் ரோடு, பெர் சென்ட் வந்து 15.5 லேக்ஸுங்க. திருச்சி ரோடு வந்து 3 கிலோமீட்டர் வருங்க. ஏரியா நல்லா போஸ்ட்டாக இருக்கும். அப்ரோச் ரோடு நல்லா இருக்கும் உங்களுக்கு. SSVM ஸ்கூல் கரெக்டாக 6 கிலோமீட்டர் இந்த பிளாட். கோயம்புத்தூர்லிங்க அவினாசி ஹோப் காலேஜ்லேருந்து சிங்காநல்லூர் போகிற வழியில் Aloft ஹோட்டல் just back side Siva நகரில் ஒரு DTCP plots இருக்குங்க. 5.5 சென்ட்டுங்க. 40 by 60 சைஸுங்க. 30 ஃபீட் ரோடு, நல்ல போர்ஷன் ஏரியாங்க. ஒரு பங்களா கட்டுறக்கும், இல்லை ஹாஸ்டல் மாதிரி பர்பஸ் கட்டுறக்கும், இல்லாட்டி வீடு ரெண்டலில் மினி அப்பார்ட்மெண்ட் கட்டுறக்கும் இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வாங்கலாங்க. பெர் சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா 35 லேக்ஸ் வருங்க. கரெக்டாக நம்ம காமராஜர் ரோடு, அதாவது ESI road, சிங்காநல்லூர் ஹோப் காலேஜ் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 300 மீட்டர் வருங்க இந்த பிளாட்டுக்கு அப்ரோச்சோட. கோயம்புத்தூர்லிங்க அவினாசி ரோடு ஹோப் காலேஜ் வந்து சிங்காநல்லூர் ரோட்டில் அவினாசி ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர் இருக்கிறது Harishri bakery. Harishri bakery back சைடுங்க 7 சென்ட் லேண்ட் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலுக்கு ஒரு பெஸ்ட் பர்பஸ். ஹாஸ்டல் ஆர் investment properties கட்டுறக்கும் நல்ல பெஸ்ட்டான லேண்டு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கலாங்க. அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 30 லேக்ஸ் பர்சன்ட்டுங்க. Slight negotiable. கோயம்புத்தூர்லிங்க அவினாசி ரோடு CODISSIA பக்கத்தில் இஸ்கான் டெம்பிளுங்க. இஸ்கான் டெம்பிள் பக்கத்தில் இருக்கிற GRG லேஅவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேசிங் ஒரு பிளாட் இருக்குங்க. 30 ஃபீட் ரோடு, 40 by 60 சைஸுங்க. DTCP approved பிளாட்டுங்க. நம்ம இங்கேருந்து ஏர்போர்ட்டு 0.5 1 கிலோமீட்டர் வருங்க. அதே மாதிரி இஸ்கான் கோயில் வந்து ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர் தான் வருங்க. அவினாசி ரோடு வந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர் வருங்க பிளாட்டுக்கு. சந்திரகாந்தி ஸ்கூல் வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 25 லேக்ஸ் பர்சன்ட்டுங்க. Slightly negotiable. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அது இண்டிவிஜுவல் வீடு கட்டுறதுக்கும் பெஸ்ட் ஆப்ஷனுங்க. கோயம்புத்தூர்லிங்க அவினாசியோட KMCH ஹாஸ்பிட்டல்லேருந்து 3 கிலோமீட்டர்லையுமே, அதே மாதிரி அவினாசியோட கோல்டு வந்து 2 கிலோமீட்டர்லையுமே, கருப்புராயம்பாளையத்துக்கு முன்னாடி இருக்கிறதுங்க பாரத் ரத்ன நகர். அதில் வந்து பார்த்தீங்கன்னா DTCP plot 2 plot சேலுக்கு இருக்குங்க. சவுத் ஃபேஸிங் பிளாட்டு 5.5 சென்ட்டுங்க. ஒவ்வொன்றும் 5.5 சென்ட்டுங்க. 30 ஃபீட் ரோட்டு மேலே வருதுங்க. அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 20 லேக்ஸ் பர்சன்ட்டுங்க. இண்டிவிஜுவல் ஹவுஸுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பெஸ்ட்டாக. கோயம்புத்தூர் டைடல் பார்க் பேக் சைடு பார்த்தீங்கன்னா குருசாமி நகருங்க. குருசாமி நகர் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் ஃபேஸிங்கில் 40 ஃபீட் ரோட்டு மேலே ஒரு 5.5 சென்ட் லேண்ட் சேலுக்கு வந்துருக்குதுங்க. DTCP approve பிளாட்டுங்க. அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 23 லேக்ஸ் பர்சன்ட்டுங்க. அங்கே யூஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 26 27 லேக்ஸ் போயிட்டு இருக்குதுங்க. இது வந்து ஸ்லைட் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு குத்து வருங்க. ஸோ அவங்க ரேட் வந்து கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. 40 ஃபீட் ரோடுங்க. இப்போ நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்துட்டு இருக்காங்க தெரியாத இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இல்லை இண்டிவிஜுவல் வீடு கட்டுறதுக்கும் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனுங்க. கோயம்புத்தூர்லிங்க அவினாசியோட KMCH hospital just ஒரு 1.5 கிலோமீட்டரில் நம்ம திருப்பதி அவென்யூவில் நார்த் ஃபேஸிங்கில் ஒரு 5.5 சென்ட் லேண்டு சேலுக்கு வந்துருக்குதுங்க. 30 ஃபீட் ரோடுங்க. 40 by 60 சைஸுங்க. DTCP approve பிளாட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இண்டிவிஜுவல் வீடு கட்டுறதுக்கும் இல்லை வந்து சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் அந்த மாதிரி என்ன கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 26 லேக்ஸ் பர்சன்ட்டுங்க. Slightly negotiable. Coimbatore Avinashi road airport signal வந்து காலப்பேட்டை ரோட்டில் என்டர் ஆனீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர் லெஃப்ட் டர்ன் பண்ணால் வரதாங்க டெக்ஸ் பார்க் ஏரியா. டெக்ஸ் பார்க்குக்கு பக்கத்தில் செசி அவென்யூவில் 5.5 சென்ட் லேண்ட் சேலுக்கு வந்துருக்குதுங்க. நார்த் ஃபேஸிங் 40 ஃபீட் ரோட்டு மேலேங்க. சந்திரகாந்தி ஸ்கூலுக்கு ஜஸ்ட் என்ட்ரன்ஸ்லேயே வந்துருதுங்க. அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 26 லேக்ஸ் பர்சன்ட்டுங்க. Slightly negotiable. நீங்கள் இண்டிவிஜுவல் ஹவுஸ் கட்டுறக்கும் இல்லை ஏதாச்சும் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் நல்ல பெஸ்ட் ஆப்ஷன். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கலாங்க.
அவினாசி ரோடு ஏர்போர்ட் சைட்லேருந்து ஜஸ்ட் காலப்பேட்டை ரோடு என்ட்ரு ஆகி அரை கிலோமீட்டர் லெஃப்ட் டர்ன் பண்ணி டெக்ஸ் பார்க்கு சிசிவினி அடுத்து பார்த்தீங்கன்னா என்ஆர்ஐ கார்டனுங்க. என்ஆர்ஐ கார்டன் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வராகமூர்த்தி நகர் இருக்குங்க. இதுக்கு இன்னொரு அப்ரோச் பார்த்தீங்கன்னா விளாங்குறிச்சி ரோட்டில் வந்தீங்கன்னா நம்ம டைடல் பார்க் அடுத்தது தண்ணி பந்தல், தண்ணி பந்தல்லேருந்து ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டரில் ரைட் கட் பண்ணணும். குமுது நகரில் ரைட் கட் பண்ணின்னு இந்த லொக்கேஷனுக்கு வந்துடலாங்க. இதே கொடிசியாக்கு ஜஸ்ட் பின்னாடி இருக்கிற ஏரியாங்க. இதில் வந்து 6 சென்ட் லேண்ட் சேல் இருக்குங்க. 40க்கு 70ங்க. 30 ஃபீட்டோட DTCP approve plot. அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 25 லேக்ஸ். கோயம்புத்தூர் அவினாசியோட KMCH hospital வந்து கரெக்டாக 2 கிலோமீட்டரில் பேக் சைடுங்க செந்தூர் திருநகர்னு இருக்குங்க. செந்தூர் திருநகரில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 சென்ட் DTCP approve plot south ஃபேஸிங்கில் சேலுக்கு வந்துருக்குதுங்க. 40க்கு 70ங்க சைஸு, 30 ஃபீட் ரோடுங்க. நல்ல போஸ்டான ஏரியா. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இண்டிவிஜுவல் இன்வெஸ்ட்டுக்கும் பெஸ்ட் ஆப்ஷனுங்க. அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 22 லேக்ஸ் பர்சன்ட்டுங்க. Slightly negotiable.